பாடிக்கிட்டே கவுண்ட் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அந்த மைண்ட் வேலை செய்ய மாட்டேங்குது.
அது பயிற்சி தான், பயிற்சி.
என்னன்னா அதுதான் கவனகம்னு பேர்.
கவனம்.
கவனகம்னு சொல்லுவாங்களே, எண் கவனகம், பதின் கவனகம்னு, அது வந்துடும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா. இப்ப தீபாராதனை காட்டும் பொழுது மணியை சுத்திட்டு இதை நம்ம ஆட்டினா என்ன ஆகும்?
பாடுறாங்க. கீழே விழுந்து.
கீழே விழுந்துரும் இல்லையா? அப்ப நம்ம சரியா செய்யறோம்ல. இது வேற, இது வேற. அப்ப எப்பொழுதுமே நீங்க கவனிச்சு பாருங்க, இந்த கையை இப்படி சுத்தி இந்த கையை உங்களால ரிவர்ஸ்ல சுத்த முடியாது. கை ரெண்டுமே ஒரே டைரக்ஷன்ல தான் சுத்த முடியும். ஆனா பிராக்டிஸ் பண்ணா முடியும், பாசிபிள். அதுதான் தீபாராதனை காட்டுறது. மணி இப்படி அடிக்குது ஹரிசாண்டலா, இது சுத்துது சர்க்கிளா. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அப்ப இடது பக்க மூளை வலது பக்க மூளை ரெண்டுமே ஒரே நேரத்தில் செயல்படுது. எப்பொழுதுமே நமக்கு ஒரு மூளை தான் செயல்படும். வலது பக்க மூளை இடது பக்க மூளையில ஏதாவது ஒரு பக்கம் நமக்கு செயல்படும். ஆனால் இந்த பாட்டு பாடும் பொழுது பாருங்க, தாளமும் ஓடிக்கிட்டு இருக்கு, பண்ணும் மாறக்கூடாது, பாட்டும் மாறக்கூடாது, பொருளும் மாறக்கூடாது. எல்லாத்துக்கும் மேல பக்தியா பாடினா தான் நல்லாவும் இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் சக்சஸ் பேஷன் டெட்டுங்கிற மாதிரி ஆயிடும். ரொம்ப நல்லா பாடுறாங்க, ஆனா பாட்டுல உயிர்ப்பே இல்லைன்றவான். இப்ப அந்த நம்முடைய ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பது வேணுவார். திருவாசகத்தை எப்படி படிக்கணும்னு, மாணிக்க வாசகருடைய திருவாசகத்தை எப்படி படிக்கணும்னு வள்ளலார் சொல்றார். வான் கலந்த மாணிக்க வாசகனின் வாசகத்தை நான் கலந்து, நான் கலந்து போயிடணும். அதுல யாரு நான் தான் படிக்கிறேன் அப்படின்ற எண்ணம் போயிடணும். நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பது வேணர். இவ்வளத்தையும் கலந்தா என்ன தகட்டு தகட்டும்? பழச்சாறு, அதுல தேனு பால் எல்லாத்தையும் ஊத்துனா எப்படி திகட்டும்? ஆனா திகட்டாது எதுன்னா திருவாசகம். அப்ப அந்த கலந்து, நான் கலந்து கரைந்து பாடுறோம் பாருங்க, அப்பதான் அந்த பாட்டு உயிர்ப்பா இருக்கும். அப்ப நீங்க நினைக்கிற மாதிரி கவுண்டிங் மட்டும் இல்ல, எண்ணுதல் மட்டும் அல்ல, எண்ணுதலும் இருக்கணும். எண்ணுதல் மட்டும் இல்ல, இப்படி எண்ணுதல் மட்டுமல்ல, பெருமானை எண்ணுகிற திங்கிங், கவுண்டிங் மட்டும் இல்ல. தமிழ்ல ரெண்டு ஒரே சொல் ரெண்டு பொருள். எண்ணுதல் என்ற சொல்லுக்கு கவுண்ட் பண்றதுன்னு ஒரு அர்த்தம், இன்னொன்னு திங்க் பண்றதுன்னு ஒரு அர்த்தம். அப்ப தாளம் இன்பில்ட்டா உங்களுக்கு பழகிடும். அதுக்கு தான் நான் உதாரணம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. டைப்ரைட்டிங் அடிக்கிறவங்க பார்த்துருக்கலாம், நீங்க கீபோர்டை பார்க்க மாட்டாங்க. அந்த விரலுக்கு அந்த பழக்கம் இருக்கும். எந்த லெட்டர் எங்க இருக்குன்னு அந்த விரலுக்கு ஃபிங்கரிங் தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்க பாட்டு இப்படி பார்த்து அடிச்சிட்டு இருப்பாங்க, சரியா இருக்கும். நம்ம கரெக்டா தப்பா அடிப்போம். ஏன்னா நம்மளாம் ஒரு விரல் இப்படி இப்படி தட்டிட்டு இருப்போம். ஆனால் டைப்ரைட்டிங் வாசிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த லெஃப்ட்ல இப்படியே அவங்க பேசும்போது கூட இப்படியே தான் பேசிட்டு இருப்பாங்க, கண்ணு இப்படியே போயிடும் அவங்களுக்கு பழக்கம். அது மாதிரி தாளம் வந்து அந்த கைக்கு அந்த பழக்கம் வரும்.
அது கொஞ்சம் நம்ம கூடுதல் நேரம் எடுத்து பயிற்சி எடுத்தால் தான் அந்த தாளம் மட்டும் வரும். புரியுதா? அது கொஞ்சம் நம்ம நேரத்தை செலவழித்து தான் ஆகணும். சரி, 179. இது நம்பி ஆரூரர் தேவாரம், நீர்வழி பயணத்தடை நீக்கும் பதிகம் அப்படின்னு போட்டிருக்கோம். திருவையாற்றில் ஆறு பிரிந்து நம்பி ஆரூரருக்காக வழிவிட்ட ஒரு அருமையான பாடல் இந்த பாட்டு. பண் காந்தார பஞ்சமம், ராகம் கேதார கவுளை, தாளம் ஆதி தாளம், பன்முறை பாராயண முறை ரெண்டுத்துக்கும் ஒரே தாள அமைப்பு. பரவும் பரிசொன்றறியேன் நான் பண்டே உம்மை பயிலாதேன். தக்கிட்ட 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 தக்கிட்ட. 8 தக்கிட்ட. எத்தனை தக்கிட்ட? 8 தக்கிட்ட. ஏன்னா ஒரு ஆதி தாளம், ஒரு ஆதி தாளத்துக்கு எத்தனை அக்ஷரம்? 8. அப்ப திஸ்ர ஆதினா எத்தனை வரணும்? 8 தக்கிட்ட வரணும். பாருங்க, தக்கிட்ட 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 தக்கிட்ட. முதல் பாதி முடிஞ்சிருச்சா? அடுத்தது தக்கிட்ட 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 தக்கிட்ட, அடுத்த 4. இப்ப பாட்டை பாருங்க. பரவும் பரிசொன்றறியேன் நான் பண்டே உம்மை பயிலாதேன். சரியா வந்துருச்சா? அடுத்தது பாருங்க. இரவும் பகலும் நினைந்தாலும் எய்த நினைய மாட்டேன் நான். மேல பாடணும். அடுத்தது அடுத்து திருப்பி கீழே. கரவில் அருவி கமுகுண்ண தெங்கம் குலைக்குள் கருப்பாலை அரவம் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. கரெக்டா வந்து முடியும். பாடலாமா இப்ப? நான் ஒரு வரி பாடுற வரைக்கும் கவனிச்சுட்டு நீங்க பாடுங்க. பரவும் பரிசொன்றறியேன் நான் பண்டே உம்மை பயிலாதேன்.
இரவும் பரிசொன்றறியேன் நான் பண்டே உம்மை பயிலாதே.
இரவும் பகலும் நினைந்தாலும் எய்த நினைய மாட்டேன் நான்.
இரவும் பகலும் நினைந்தாலும் எய்த நினைய மாட்டேன் நான்.
கரவில் அருவி கமுகுண்ண தெங்கம் குலைக்குள் கருப்பாலை
கரவில் அருவி கமுகுன்ன செங்கம் குலைகீழ் கருப்பாலை.
அரவம் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
அரவம் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
எங்கே போவேனாயிடினும் அங்கே வந்தென் மனத்தீராய்.
எங்கே போவேனாயிடினும் அங்கே வந்தென் மனத்தீராய்.
சங்கையொன்றும் இன்றியே தலைநாள் கடைநாள் ஒக்கவே.
சங்கை ஒன்றும் இன்றியே தலைநாள் கடைநாள் ஒக்கவே.
கங்கை சடை மேற்கரந்தானே கலைமான் மறியும் கனல் மழுவும்.
கங்கை சடைமேல் கரந்தானே கலைமான் மறியும் கனல் மழுவும்.
தங்கும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
தங்கும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
அடுத்த பாட்டு புதுசா இந்த கிளாஸ்க்கு வந்தவங்க திருத்திக்கோங்க. குருவி மூணாவது வரி ஓபி திருத்திக்கோங்க, திருத்தாதவங்க திருத்திருங்க. அதுல கரெக்டா இருக்கா? குருவி ஓபி திருத்திருங்க. சரி. மருவி பிரிய மாட்டேன் நான் வழி நின்றொழிந்தேன் ஒழிகிலேன்.
மருவி பிரிய மாட்டேன் நான் வழி நின்றொழிந்தேன் ஒழிகிலேன்.
பருவி விச்சி மலைச்சாரல் பட்டை கொண்டு பகடாடி.
பருவி விச்சி மலைச்சாரல் பட்டை கொண்டு பகடாடி.
அந்த பகடாடி ஆ, அதுதான் கேதார கௌளியினுடைய அழகு. ஆ, ரெண்டு பெண்டு கொடுத்து மேல போடு, புரியுதா? பட்டை கொண்டு பகடாடி.
பட்டை கொண்டு பகடாடி.
குருவி ஓப்பி கிளி கடிவார் குழல் மேல் மாலை கொண்டோட்டம்.
குருவி ஓப்பி கிளி கடிவார் குழல் மேல் மாலை கொண்டோட்டம்.
அரவம் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
அரவம் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
பழகா நின்று பணி செய்வார் பெற்ற பயனொன்றறியேன்.
தருகிலே.
அழகா நின்று பணி செய்வார் பெற்ற பயனொன்றறியேனே.
இந்த தாளம் பாருங்க, ஒரு மார்ச் பாஸ்ல அந்த ராணுவ வீரர்கள் நடக்கிற மாதிரி இந்த பாட்டு. ஏன்னா திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் போன அருமையான பாதையில இவர் போறார் நேஷனல் ஹைவேஸ்ல. அதனால கொஞ்சம் கூட பிசுறு இருக்காது நம்பி ஆரூரர்ல. நச்சு நச்சு நச்சுன்னு அந்த சொல் உட்காந்துக்கிட்டே போகும். அவங்க ரெண்டு பேர்ல வந்து சமயத்தை நிலைநிறுத்தணுன்ற முதன்மை பிரச்சனை இருந்துச்சு. அப்புறம் தான் பாட்டு, அப்புறம் தான் மற்றதெல்லாம். இவருக்கு அந்த பிரச்சனை கிடையாது, பாட்டு பாடுறது அவருடைய வேலையே. அப்ப இவர்கிட்ட வந்து அந்த ஃபைன் டியூனிங் இருக்கும். நீங்க இந்த தாளத்தை மட்டும் ஒரே மாதிரி போடுங்களேன், கரெக்டாக அந்த லெஃப்ட் ரைட் போட்டு போவாங்க பாருங்க, அந்த மார்ச் பாஸ் சவுண்டு மாதிரி கேட்கும். அந்த தாளம் அப்படி உட்காரும் ரைட்டா? இகழாதும் காட்பட்டோர்க்கு ஏகபடம் ஒன்றரை சாத்தி
இகழாதுமக்காட்பட்டோர்க்கு
குழகா வாழை குலைத்தெங்கு கொணர்ந்து கரை மேலெறியவே.
குழகாவாழை குலைத்தெங்கு கொணர்ந்து கரைமேலெறியவே.
அழகார் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
அழகார் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
பிழைத்த பிழையொன்றறியேன் நான் பிழையை தீர பணியாயே.
பிழைத்த பிழையொன்றறியேன் நான் பிழையை தீர பணியாயே.
மழை கண்ணல்லார் குடைந்தாட மலையும் நிலனும் கொள்ளாமை.
மழை கண்ணல்லார் குடைந்தாட மலையும் நிலனும் கொள்ளாமை.
கழைக்கொள் பிரசம் கலந்தெங்கும் கழனி மண்டி கையேறி.
கழைக்கொள் பிரசம் கலந்தெங்கும் கழனி மண்டி கையேறி.
அழைக்கும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
அழைக்கும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
கார்கொள் கொன்றை சடை மேலொன்று உடையாய் விடையாய் கையினால்.
கார்கொள் கொன்றை சடைமேலொன்று உடையாய் விடையாய் கையினால்.
மூர்க்கர் புறமூன்றெறி செய்தாய் முன்னி பின்னி முதல்வன் நீ.
மூத்த புறமும் நெறி செய்தாய் முன்னீர் பின்னீர் முதல்வன் நீ.
வார்கொள் அருவி பலவாரி மணியும் முத்தும் பொன்னும் கொண்டு.
வார்கொள் அருவி பலவாரி மணியும் முத்தும் பொன்னும் கொண்டு.
ஆர்க்கும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
ஆர்க்கும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
மலைக்கண் மடவாள் ஒருபாலாய் பற்றி உலகம் பலி தேர்வாய்.
மலைக்கண் மடவாள் ஒரு பாலாய் பற்றி உலகம் பலி தேர்வாய்.
சிலைக்கொள் கணையால் எயிலெய்த செங்கண் விடையாய் தீர்த்தன் நீ.
சிலைக்கொள் கணையால் எயிலெய்த செங்கண் விடையாய் தீர்த்தன் நீ.
மலைக்கொள் அருவி பலவாரி மணியும் முத்தும் பொன்னும் கொண்டு.
மலைக்கொள் அருவி பலவாரி மணியும் முத்தும் பொன்னும் கொண்டு.
அலைக்கும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
அலைக்கும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
போழும் மதியும் புனற்கொன்றை புனல் சேர் சென்னி புண்ணியா.
போழும் மதியும் புனற்கொன்றை புனல்சேர் சென்னி புண்ணியா.
சூழும் மறவச் சுடர்ச்சோதி உன்னை பார்த்துயர் போக.
சூழும் மறவச் சுடர்சோதி உன்னை தொழுவார் துயர் போக.
வாழும் அவர்கள் அங்கங்கே வைத்த சிந்தை உய்த்தாட்ட.
வாழும் அவர்கள் அங்கங்கே வைத்த சிந்தை உய்த்தாட்ட.
ஆழும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
ஆழும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
கதிர்கொள் பசியே ஒத்தே நான் கண்டேன் உம்மை காணாதேன்.
கதிர்கொள் பசியே ஒத்தே நான் கண்டேன் உம்மை காணாதேன்.
எதிர்த்து நீந்த மாட்டேன் எம்மான் தம்மான் தம்மானே.
எதிர்த்து நீந்த மாட்டேன் நான் எம்மான் தம்மான் தம்மானே.
விதிர்த்து மேகம் மழை பொழிய வெள்ளம் பரந்து நுரை சிதறி.
விதிர்த்து மேகம் மழை பொழிய வெள்ளம் பரந்து நுரை சிதறி.
அதிர்க்கும் தீரை காவிரி கோட்டத்து ஐயா உடைய அடிகளோ.
அதிர்க்கும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
அடுத்த ரெண்டு பாட்டுலையும் குறிப்பில்லீர் குறிப்பில்லீர்னு முதல் வரியை திருத்திக்கோங்க. குறிப்பில்லீர் குறிப்பில்லீர் பா அப்படிங்கிறத பீன்னு திருத்திக்கோங்க. உடனே திருத்திருங்க. பூசி அடியார் இருந்தாலும் குணமொன்றில்லீர் குறிப்பில்லீர்.
பூசி அடியார் இருந்தாலும் குணமொன்றில்லீர் குறிப்பில்லீர்.
தேச வேந்தன் திருமாலும் மலர் மேலயனும் காண்கில்லாம்.
தேசவேந்தன் திருமாலும் மலர்மேலயனும் காண்கிலா.
தேசம் எங்கும் தளித்தாட தென்னீர் அருவி கொணர்ந்தெங்கும்.
தேசமெங்கும் தெளித்தாட தென்னீர் அருவி கொணர்ந்தெங்கும்.
வாசம் தீரை காவிரி கோட்டத்து ஐயா உடைய அடிகளோ.
வாசம் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
கூடி அடியார் இருந்தாலும் குணமொன்றில்லீர் குறிப்பில்லீர்.
கூடி அடியார் இருந்தாலும் குணமொன்றில்லீர் குறிப்பில்லீர்.
மூடியிருந்தும் உணர்விலேன் உம்மை தொண்டன் ஊரனேன்.
கூடியிருந்தும் உணர்கிலேன் உம்மை தொண்டன் ஊரனேன்.
தேடி எங்கும் காண்கிலேன் திருவாரூரே சிந்திப்பன்.
தேடி எங்கும் காண்கிலேன் திருவாரூரே சிந்திப்பன்.
ஆடும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
ஆடும் தீரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
எப்படி இருக்கு?